Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம mealmaker sixty five தாங்க பார்க்க போகிறோம். வெளியில் நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mealmaker sixty five செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மீல் மேக்கர் எடுத்துக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துட்டு அடுப்பில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அது கொதிச்ச உடனே இந்த மீல் மேக்கரை சேர்த்துருங்க. கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் உப்பு சேர்ந்துரும். அப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த மீல் மேக்கர் வந்து நல்லா சைஸ் பெருசாயிரும் இந்த மாதிரி. அது மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நல்லா வாஷ் பண்ணணும். இதில் ஒரு ஸ்மெல் இருக்கும், அது சில பேருக்கு பிடிக்காது. நல்லா ரெண்டு மூணு டைம் நீங்கள் தண்ணி விட்டு நல்லா அலசிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும். மீல் மேக்கரில் தண்ணியாக இருக்கும், அதை நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்கணும். உங்களால் எவ்வளோ பிழிய முடியுமோ அவ்வளோ பிழிஞ்சு எடுத்துருங்க. அதில் தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இதில் தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்து கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கணும். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கணும். அடுத்து ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம சேர்த்த எல்லா பொருளும் எல்லா பக்கமும் கோட் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விடணும். நல்லா கலக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துடணும். இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு ஊற வச்சிடணும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். அடுப்பில் வந்து இந்த மாதிரி எண்ணெய் காய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பேன் மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்னோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக நமக்கு கிடைக்கும். அள்ளி நீங்கள் எடுத்து போடக்கூடாது. இது மாதிரி ஒன்று ஒன்றா தான் போடணும். அப்போ தான் உங்களுக்கு தனித்தனியாக கிடைக்கும். எண்ணெய் வந்து உங்களுக்கு நல்லா காய்ச்சலாக இருக்கணும். அப்போதான் வந்து உங்களுக்கு அந்த சோள மாவு வந்து தனியாக பிரிஞ்சு வராது. இல்லைன்னா கலண்டு தனியாக வந்துடும். அதுக்கு காரணம் வந்து எண்ணெய் வந்து சூடு இல்லைன்னா தான் அப்படி ஆகும். அதனால எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நீங்கள் போடணும். அடுப்பை சிம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்ல சூடோட இருக்கும்போதே நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்போதான் நல்லா ஃப்ரை ஆகும். அந்த சோள மாவுலாம் அதில் நல்லா ஒட்டி இருக்கும், தனியாக வராது. உங்களுக்கு கலராக வேணும்னா நீங்கள் வந்து ஃபுட் கலர் ஏதாவது சேர்த்துக்கலாம். சிவப்பு கலர், ஆரஞ்சு கலர் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காதனால என்னோட mealmaker sixty five வந்து ரெட்டாக இல்லை, சிவப்பாக இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலரில் இருக்குது. கலராக தான் இருக்காது, மற்றபடி டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். நீங்கள் குழியாக இருக்கிற எண்ணெய் சட்டியில் போட்டிங்கன்னா எல்லாமே ஒன்றா போய் ஒட்டிக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இந்த மாதிரி தனித்தனியாகவும் கிடைக்காது. நீங்கள் தனித்தனியாக போட்டால் கூட ஒட்டிக்கும். அதனால் மேக்ஸிமம் இந்த பேன் மாதிரி வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து பொறுமையாக போட்டுருங்க. அப்போ நல்லா நமக்கு தனித்தனியாக கிடைக்கும் சிக்ஸ்டி ஃபைவ். இந்த மாதிரி எல்லா மீல் மேக்கரையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய mealmaker sixty five. வெளியில் கிறிஸ்பாகவும் உள்ள சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.